ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன தம்பி டைட்டிலில் மாமியார் மருமகள் அப்படின்னு எழுதி போட்டிருக்கீங்க, என்ன சம்பவம் அப்படின்னு உங்களுக்கு தோணும். நான் எதுக்கு அந்த டைட்டில் வச்சேன்னா, நம்ம வீடியோ வந்து மோஸ்ட்லி இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சு வயசில் உள்ள பெண்கள் தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி யூடியூப் சோர்ஸ் சொல்லுது. மோஸ்ட்லி அவங்கெல்லாம் புதுசாக கல்யாணம் ஆனவங்களாக இருப்பாங்க. எப்படி மாமியார் மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு நிறையா ட்ரிக்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க, ஃபெயிலியர் ஆகிருக்கும். கண்டிப்பாக சமையலை வச்சு கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்றத அந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம நண்டு குழம்பு வைக்கிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். நல்லா சுவையாக இருந்தது. ஒரு டைம் நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். நண்பர்களை மன்னிக்கவும், நான் நண்டை பார்த்த ஆர்வ கோளாறில் கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன். நம்ம பெரிய ஜீரகம், black pepper, onion, tomato, green chilli, coconut powder இதெல்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி வதக்கி எடுத்துக்கிறோங்க. அதை கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன், மன்னிச்சிக்கவும் மன்னிச்சிருங்க. இப்படி ஒரு தட்டில் கொட்டி வச்சு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி சட்னிக்கு எப்படி ஆட்டும் அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோங்க. அடுப்பில் சட்டியை வச்சுக்கிருவோம். சட்டி சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கிடலாம். நம்ம அதில் அரைக்கிறதுக்கு பெரிய ஜீரகம் போட்டோம், இதில் வந்து குட்டி ஜீரகம் போட்டுக்கிறோங்க. போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இதோடு நம்ம கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டு வதக்கிட்டு இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கிடலாம். வதக்கியாச்சு. கொஞ்சமாக நம்ம இஞ்சி பூண்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு போட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டிக்கிடுவோம். மூடி வைக்க வேணாம், ஓப்பன்லேயே வச்சு கிண்டிக்கிடலாம். வெந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கிடுவோம். மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலா கொஞ்சமாக ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நான் வந்து ஒரு கிலோ நண்டு எடுத்திருக்கேன், அதனால தான் இது மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் கம்மியானால் இதில் ஆஃப் ஆஃப் குறைச்சி போட்டுக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த புகை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிண்டிக்கிடலாம். தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது, கம்மியாக ஊற்றி அந்த மசாலா வேகணும். மசாலா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த ஐட்டத்தையும் இதோடு சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க.
மசாலா இந்த அளவுக்கு வெந்துருச்சுன்னா போதும், நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை. நம்ம நண்டை போட்டு சேர்த்து வேக வச்சுக்கிடலாம். மெயினாக அந்த ரெண்டு மசாலாவும் மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகி ஒரு ரெண்டு நிமிஷம் அதே மாதிரி வதக்கிட்டு இருந்தீங்கன்னா, இது வரைக்கும் மூடி நம்ம மூடி வைக்கவே இல்லை. இப்போ நம்ம நண்டை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா நண்டு உடையாமல், அந்த கால் இருக்கிற நண்டு தனியாக பிஞ்சு போயிடாமல் அந்த மசாலா சேர்கிற அளவுக்கு கிண்டி விட்டுக்கிறங்க, போதும். இப்போ நம்ம அது கூட நண்டு வேகிறக்காக தண்ணி சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்கிறங்க. நீங்கள் ரொம்ப தண்ணியாக வேணும், சூப்பு மாதிரி வச்சு குடிக்கணும் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறங்க. அப்போ மசாலா குறைக்கக்கூடாது, மசாலா கொஞ்சம் அதிகமாக தான் போடணும், இல்லைன்னா டேஸ்ட் இல்லாமல் போயிடும். நான் வந்து கொஞ்சம் திக்காக கிரேவி மாதிரி இருக்கணும், குருமா மீன்ஸ் அந்த ஒரு கிரேவி மாதிரி இருக்கணும் அப்படின்றதுனால தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு போடுறேன், இது வரைக்கும் போடலை. உப்பு சேர்த்துக்கிடலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு மூடி வச்சிடலாம் ஒரு பதினஞ்சு நிமிஷம். மூடி வச்சுட்டு அப்படியே வெளியே போயிடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம் எடுத்து அப்படியே கிண்டி விட்டுக்கிறணும். கிண்டி விட்றதுனா நம்ம பொங்கச்சோறு மாதிரி கிண்டிடக்கூடாது. அப்படியே மெதுவாக பட்டும் படாமல் நண்டு உடஞ்சிராமல் கிண்டி விட்டுக்கிறேங்க. நல்லா வெந்துருச்சு, போதும். நம்ம இதுக்கு மேலே ரொம்ப வத்திரக்கூடாது, வத்திச்சுன்னா ரொம்ப கம்மியாயிரும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கிறேங்க. அவ்வளோதான் நண்பர்களே, முடிஞ்சிருச்சு பயங்கர சுவையான நண்டு குழம்பு. நம்ம ஃபினிஷிங்கில் கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை கட் பண்ணி அப்படியே மேலே வந்து மலை சாரல் மாதிரி தூவி விட்டு மூடி வச்சுருங்க. அது அப்படியே அந்த வெந்து இறங்கி அந்த சாறு இறங்கினா அந்த வாசனையோடு நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அண்ணே நீங்கள் சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணி பார்த்தனே, என் மாமியார் மனசில் இடம் பிடிச்சிட்டனே அப்படின்னு உங்கள் மனசு தோணுச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது வரைக்கும் நல்லா தான் சமைச்சிக்கிட்டு இருந்தேன், உன் வீடியோ பார்த்து சமைச்சேன், ஒன்றா இருந்த குடும்பத்தை என் மாமியார் தனி கொடுத்தனம் போக சொல்லிருச்சுடா, அப்படி எதுவும் நடந்தாலும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணன் கோவப்பட மாட்டேன். ஓகே நண்பர்களே, thank you for வாட்சிங்.